ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கேன். இப்போ முட்டை பொடி மாசுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சதுமே வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து அது கூட காரத்துக்கு ஒரு மிளகாய் இது சேர்த்துட்டு இப்போ நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இது கூடயே தக்காளியும் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இப்போ இது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு இப்போ இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அரை டீஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் மிளகாத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், அரை ஸ்பூன் மிளகுத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள். இதை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். 2 ஸ்பூன் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதில் நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இல்லை நான் இப்போ 3 முட்டை எடுத்திருக்கேன். இப்போ உடனே கிண்ட வேண்டாம், அப்படியே சிம்மிலே இருக்கட்டும். கொஞ்சமாக முட்டைக்கு தேவையான உப்பு சேர்த்து விட்டு கிண்டிக்கிறலாம். நல்லா ஒரு அருமையான முட்டை பொரியல் ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோங்க. ரொம்பவே டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. இப்போ இதில் மல்லியில் தூவிக்கிறலாம். இதே போல் நீங்களும் இந்த முட்டை பொடி மாசை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்க பார்க்கணும் விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.